இயேசுவின் விலை மதிப்பில்லா திருரத்தமே, திருரத்தமே. இயேசுவின் விலை மதிப்பில்லா திருரத்தமே, திருரத்தமே. மனுக்குலம் மீட்பிற்கது விலையாகுமே. இயேசுவின் திருவுடல் காயங்களே, மனுக்குலம் மீட்பிற்கது விலையாகுமே. இயேசுவின் திருவுடல் காயங்களே, உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசுவே அன்பு செய்கின்றோம். உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசுவே அன்பு செய்கின்றோம். இயேசுவின் விலை மதிப்பில்லா திருரத்தமே, திருரத்தமே. எண்ணில்லா துன்பங்கள் எனக்காக நீர் பட்டீர். விலையில்லா ஆன்மாவை மீட்க உனை ஈந்தீர். கண்ணின் மணி போல் எமை நீதம் காக்கின்றீர். விண்ணின் வழியாக எந்நாளும் இருக்கின்றீர். தடுமாறி விழும்போது என்னை தூக்கும் கரமானீர். சுமையாலே துவழும் போது தோள் தாங்கினீர். தடுமாறி விழும்போது என்னை தூக்கும் கரமானீர். சுமையாலே துவழும் போது தோள் தாங்கினீர். உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசுவே அன்பு செய்கிறோம். இயேசுவின் விலை மதிப்பில்லா திருரத்தமே, திருரத்தமே.
ஜூலை மாதம் இரண்டாம் திகதி, பொதுக்காலம் பதிமூன்றாம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் ஐந்து மற்றும் எட்டு முதல் இருபது முடிய. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்த பொழுது அவருடைய வயதோ நூறு. அந்த குழந்தை வளர்ந்து பால் குடியும் மறந்தது. அப்படி பால் குடிப்பதை நிறுத்திய நாளன்று ஆபிரகாம் பெரியதொரு விருந்து அளித்தார். பின்னர் எகிப்தியளான ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்றெடுத்த மகன் சிரித்து விளையாடுவதை சாரா கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த பணிப்பெண்ணையும் அவள் மகனையும் துரத்திவிடும். ஏனென்றால் பணிப்பெண்ணின் மகன் என் மகன் ஈசாக்குடன் பங்காளியாய் இருக்கக்கூடாது என்றார். தம் மகனுக்கு எதிரான இவ்வார்த்தை ஆபிரகாமுக்கு மிகுந்த வேதனை அளித்தது. அப்போது கடவுள் ஆபிரகாமை நோக்கி, பையனையும் பணிப்பெண்ணையும் குறித்து வேதனைப்படாதே. சாரா உனக்கு சொல்வதையெல்லாம் அப்படியே செய். ஏனெனில் ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும். உன் பணிப்பெண்ணின் மகனும் உன் வித்தாய் இருப்பதால் அவனிடமிருந்தும் இனம் ஒன்று தோன்றச் செய்வேன் என்றார். எனவே ஆபிரகாம் காலையில் எழுந்து அப்பத்தையும் தோற்பை நிறைய தண்ணீரையும் எடுத்து ஆகாரிடம் கொடுத்தார். அவற்றை அவள் தோள்மேல் வைத்து குழந்தையையும் அவளுடன் அனுப்பி வைத்தார். அவளும் புறப்பட்டு போய் பெயெர்செபா என்னும் பாலை நிலத்தில் அலைந்து திரிந்தாள். தோற்பையிலிருந்த தண்ணீர் தீர்ந்தபின் அவள் புதர் ஒன்றின் அடியில் குழந்தையை கிடத்தினாள். பின்பு அவள் முன்புறம் சென்று அம்பு எறி தூரத்தளவில் உட்கார்ந்து கொண்டாள். குழந்தை சாவதை பார்க்க சகியேன் என்று கூறி முன்புறம் இருந்து கொண்டே கூக்குரலிட்டு அழுதாள். அப்போது கடவுள் பையனின் அழுகுரலை கேட்டார். ஆண்டவரின் தூதர் வானத்தினின்று ஆகாரை கூப்பிட்டு, ஆகார், உனக்கு நிகழ்ந்தது என்ன? அஞ்சாதே. ஏனெனில் கிடத்தியிருக்கிற இடத்தினின்று பையனின் அழுகுரலை கடவுள் கேட்டருளினார். நீ எழுந்து பையனை தூக்கிவிடு. அவனை உன் கையில் பிடித்துக்கொள். ஏனெனில் அவனிடமிருந்து பெரிய இனம் ஒன்று தோன்றச் செய்வேன் என்றார். அப்பொழுது கடவுள் அவள் கண்களை திறந்துவிட அவள் நீருள்ள கிணற்றைக் கண்டாள். அவள் அங்கு சென்று தோற்பையை நீரால் நிரப்பி பையனுக்கு குடிக்க கொடுத்தாள். கடவுளும் பையனோடு இருந்தார். அவன் வளர்ந்து பாலை நிலத்தில் குடியிருந்தான். அம்பு எய்வதில் வல்லவன் ஆனான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். குறித்த காலம் வருமுன்னே எங்களை வதைக்கவாய் இங்கு வந்தீர். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, வசனங்கள் இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி நான்கு வரை.
அக்காலத்தில் இயேசு கலிலேயாவின் மறுகரையை அடைந்து கதரேனர் வாழ்ந்த பகுதிகளுக்கு வந்தபோது பேய் பிடித்த இருவர் கல்லறைகளிலிருந்து வெளியேறி அவருக்கு எதிரே வந்து கொண்டிருந்தனர். அவ்வழியே யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடியவர்களாய் இருந்தார்கள். அவர்கள், இறைமகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? குறித்த காலம் வரும் முன்னே எங்களை வதைக்கவா இங்கு வந்தீர் என்று கத்தினார்கள். அவர்களிடமிருந்து சற்று தொலைவில் பன்றிகள் பெரும் கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. பேய்கள் அவரிடம், நீர் எங்களை ஓட்டுவதாயிருந்தால் அப்பன்றிக் கூட்டத்திற்குள் எங்களை அனுப்பும் என்று வேண்டின. அவர் அவற்றிடம், போங்கள் என்றார். அவை வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. உடனே அக்கூட்டம் முழுவதும் செங்குத்து பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து நீரில் வீழ்ந்து மடிந்தது. பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்தவர்கள் ஓடிப்போனார்கள். அவர்கள் நகருக்குள் சென்று பேய் பிடித்தவர்களை பற்றிய செய்திகளையும் நடந்த அனைத்தையுமே அறிவித்தார்கள். உடனே நகரின் அனைவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்கள் பகுதியை விட்டு அகலுமாறு வேண்டிக் கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, அக்கிலீஸ் ஹீல் என்பது ஓர் ஆங்கில சொற்றொடர். எப்படிப்பட்ட வலிமையான மனிதரிடமும் பலவீனம் ஏதாவது இருக்கும் அல்லவா? இதுவே அக்கிலீஸ் ஹீல் என்று சொல்லப்படுவது. இச்சொற்றொடரானது கிரேக்க இலக்கியத்தின் கதை ஒன்றின் பின்னணியிலிருந்து உருவாக்கப்பட்டது. அக்கிலீஸ் என்பவன் தீட்டிஸ் என்றொரு தேவதையின் மகன். அவன் குழந்தையாக இருந்தபொழுது தீட்டிஸ் தன் மகனை ஸ்டைக்ஸ் என்ற விண்ணுலக ஆற்றிற்கு எடுத்துச் சென்றாள். அவனது குதிகாலை தன் கரங்களால் பிடித்துக்கொண்டு அவனை தலைகீழாக அந்த ஆற்றில் மூழ்கி எடுத்தாள். இதன் காரணமாக அவன் உலகிலேயே மிகவும் வலிமையானவனாகவும் அழகானவனாகவும் மாறினான். மிக வலிமையானவனாக வளர்ந்த அக்கிலீஸ் தன் எதிரிகளையும் அரக்கர்களையும் பந்தாடினான். அவர்களை வெட்டி சிதைத்தான். அக்கிலீஸின் உடல் விண்ணுலக ஆற்றில் குளிப்பாட்டப்பட்டதன் காரணமாக எதிரிகள் எய்த எந்த அம்பும் இவனை தாக்க முடியவில்லை. ஒரு முறை இவனது எதிரிகள் எய்த அம்புகளில் ஒன்று தற்செயலாக அக்கிலீஸின் குதிகாலை தாக்கியது. தீட்டிஸ் தன் மகனை ஆற்றில் மூழ்கி எடுத்த பொழுது குதிகாலை பிடித்திருந்ததன் காரணமாக அந்த இடம் மட்டும் ஆற்று நீரால் தொடப்படவில்லை. எனவே அந்த இடத்தில் பாய்ந்த அம்பு அக்கிலீஸின் உடலில் விஷம் ஏறுவதற்கான காரணமாக இருந்தது. அக்கிலீஸ் இறந்தான். ஒவ்வொரு மனிதருடைய வாழ்விலும் அக்கிலீஸ் ஹீல் என்று சொல்லப்படக்கூடிய பலவீனம் உண்டு.
வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது சில மனிதர்கள் அசாத்திய ஆற்றல் உடையவர்களாகவும் நிறைவானவர்களாகவும் காணப்படுகிறார்கள். இருப்பினும் அவர்களை கூர்ந்து நோக்கினோம் என்றால் அவர்களிடமும் பலவீனங்கள் காணப்படும். விளையாட்டை பொறுத்த அளவில் சிறந்த விளையாட்டு வீரர் என்பவர் தன்னுடைய பலங்களையும் எதிரியின் பலவீனங்களையும் நன்கு அறிந்து அவற்றை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறவர். பெரும்பாலான வேளைகளில் நம் பலவீனங்கள் நாம் கீழே விழவும் வாழ்வில் வீழவும் காரணமாக இருப்பதால் அவற்றை அவ்வளவு எளிதில் நாம் ஏற்றுக்கொள்வதில்லை, வெளியில் காட்டுவதுமில்லை. எனினும் நமது பலவீனங்களை கடவுளின் கையில் ஒப்புக்கொடுக்கின்ற பொழுது அவர் நம் பலவீனங்கள் வழியாக செயல்பட்டு தனது பலத்தை வெளிப்படுத்துகிறார் என்கிற செய்தியை விவிலியம் நமக்கு தருகிறது. அதற்கு ஓர் உதாரணம் முதல் வாசகம். ஆகார் மட்டில் சாராவின் மனப்பக்குவம் அடிக்கடி மாறுவதை நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக வழிமரபு கிடைக்க வேண்டும் என்று ஆகார் வழியாக பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும் என்கின்ற கருத்தை ஆபிரகாமிடம் முன்வைத்ததே சாராதான். தொடக்க நூல் பதினாறு இரண்டு. ஆனால் தற்போது தனக்கென்று ஒரு பிள்ளை பிறந்தவுடன் சாராவால் ஆகாரையும் அவளது பிள்ளையையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருவரையும் துரத்திவிட வேண்டும் என்ற கருத்தை முன்வைக்கின்றார். சாராவிடம் இருந்த இந்த நிலையற்ற தனத்தையும் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையையும் அவரது பலவீனமாக நாம் கருதலாம். சாராவின் இத்தகைய பலவீனத்தின் வழியாக கடவுள் செயல்படுகின்றார். கடவுள் ஆபிரகாமிடம், பையனையும் பணிப்பெண்ணையும் குறித்து வேதனைப்படாதே, சாரா உனக்கு சொல்வதையெல்லாம் அப்படியே செய், ஏனெனில் ஈசாக்கின் மூலமே உன் வழிமரபு விளங்கும். பணிப்பெண்ணின் மகனும் உன் வித்தாக இருப்பதால் அவனிடமிருந்தும் இன்னொரு இனம் தோன்றச் செய்வேன் என்று கடவுள் சொல்கிறார். ஆகாரின் மகனாகிய இஸ்மயேலின் வழிமரபினர் குறித்து தொடக்க நூல் இருபத்தைந்தாவது பிரிவு பேசுகிறது. அவர் வழியாக ஓர் இனமே உருவானது. இந்த இஸ்மயிலே இஸ்லாமியர்களின் முதுபெரும் தந்தை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்களின் புனித நூலாகிய குரானில் அவர்களது முன்னோர்களின் வரிசையில் இஸ்மயேலின் பெயர் இடம்பெறுவதோடு ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு ஆகியோர்களின் பெயர்களும் இடம்பெறுவது குறிப்பிடத்தக்கது. பிரியமானவர்களே, விவிலியத்தின் அடிநாத செய்திகளில் ஒன்று மனித பலவீனத்தின் வழியாக கடவுள் செயல்படுகிறார் என்பது. கடவுளிடம் சரணடைந்தால் நம் பலவீனமே கடவுளின் அருள் வெள்ளம் பொங்கி பாய்வதற்கான வழியாகவும் வாய்க்காலாகவும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆபிரகாம் கடவுளிடம் முழுமையாக சரணடையக்கூடிய நபராக இருந்ததன் காரணமாக அவரது பலவீனத்தின் வழியாக மட்டுமல்ல, அவரது மனைவி சாராவின் பலவீனத்தின் வழியாகவும் கடவுள் செயல்பட்டார். நான் வலுவற்றிருக்கின்ற பொழுது வல்லமை பெற்றவனாக மாறுகிறேன் என்ற புனித பவுலின் வார்த்தைகள் ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு பத்து ஆபிரகாமின் வாழ்வில் செயல் வடிவம் பெறுவதை நாம் பார்க்கின்றோம். நம்மிடம் இருக்கும் பலவீனம் எத்தகையதாக இருந்தாலும் அது குறித்து வருத்தப்படுவதற்கு ஒன்றுமில்லை. பலவீனம் இருப்பதால் தான் நாம் மனிதர்களாக இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உடைந்து போகக்கூடிய மண்ணிலிருந்து உருவான இந்த உடல் நம் உடைமையாக இருக்கும் வரை நம்மிடமும் உடைந்து போகக்கூடிய தன்மை இருக்கத்தான் செய்யும். எனினும் நமது பலவீனங்களிலேயே மூழ்கி அவற்றை நியாயப்படுத்துவதும் தவறு, அல்லது பலவீனங்கள் மற்றில் குற்ற உணர்வு கொண்டு நம் வாழ்வை குறுக்கிக் கொள்வதும் தவறு. அவற்றை இறைவனிடம் ஒப்புக்கொடுத்து அவரது அருளின் வாய்க்கால்களாக அவை மாற வேண்டும் என்று மன்றாடி அவரது குரலுக்கு ஏற்ப செயல்படுவதே சரியானது. மன்றாடுவோமாக. இறைவா, எங்களது பலவீனத்தில் உமது பலம் பாய்ந்தோடுவதாக, எங்களது இயலாமையில் உமது இயல்பு நிறைந்தோடுவதாக, எங்களது வலுவின்மையில் உமது வல்லமை வழிந்தோடுவதாக. ஆமேன்.
இறைமகனே என் இறைவா, இளைத்தோர்கள் நிழலே என் புகலிடமே, உலகத்தின் ஒளியே உண்மை வழியே, உலகத்தின் ஒளியே உண்மை வழியே. முதலும் நீரே, முடிவும் நீரே, தொடக்கமும் நீரே, இறுதியும் நீரே. என் தலைவா, என் இறைவா.
இறைமகனே என் இறைவா. பேசும் பேசும் பேதை என்னோடு நேசமும் நேசம் மகா பெரியது. பேசும் பேசும் பேதை என்னோடு நேசமும் நேசம் மகா பெரியது. வாரும் வாரும் ஏழை என்னோடு ககமாம ககனீனிசா. வாரும் வாரும் ஏழை என்னோடு தாரும் தாரும் உம்பலன் தாரும் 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 உம்பலன் தாரும்.
முதலும் நீரே, முடிவும் நீரே, தொடக்கமும் நீரே, இறுதியும் நீரே. என் தலைவா, என் இறைவா.
இறைமகனே என் இறைவா. வழியும் நீரே வாய்மையும் நீரே வாழ்வும் நீரே என் கற்பாறை நீரே. வழியும் நீரே வாய்மையும் நீரே வாழ்வும் நீரே என் கற்பாறை நீரே. எந்தன் கோட்டையே உம் பெயர் பொருட்டு ஆ, எந்தன் கோட்டையே உம் பெயர் பொருட்டு எனக்கு வழிகாட்டி நடத்தி அருளும், எனக்கு வழிகாட்டி நடத்தி அருளும். இறைமகனே என் இறைவா, இளைத்தோர்கள் நிழலே என் புகலிடமே. உலகத்தின் ஒளியே உண்மை வழியே, உலகத்தின் ஒளியே உண்மை வழியே.
முதலும் நீரே, முடிவும் நீரே, தொடக்கமும் நீரே, இறுதியும் நீரே. என் தலைவா, என் இறைவா.
இறைமகனே என் இறைவா.